வடிவேல் செய்த பெரும் தவறால் வடிவேலுக்கு நேர்ந்த கொடுமை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து ரோட்டில் போகிற ஓனாவை எடுத்து வேட்டிக்குள்ளே போட்ட மாதிரி வந்து ஒரு கதை வந்து வடிவேலுக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ இதனால் வந்து வடிவேல் அவர்களோட பட வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மியாகி கொண்டே இருக்குது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். சமீப காலமாக நடிகர்கள் வந்து திரைப்படங்களை வந்து காமெடி கதாபாத்திரம் நடிப்பதை விட வந்து ஹீரோவாக வந்து அறிமுகமாகி கொண்டு இருக்காங்க. ஸோ காமெடி நடித்தால் அடுத்த ஒரு பத்து படம் காமெடி நடித்தா போதும், பதினொன்றாவது படம் ஹீரோவாயிடலாம் அப்படிங்கிற தாட்லாம் வந்து இப்போ வந்து வந்து கொண்டு இருக்கு. அந்த ஒரு ஃபார்முலா வந்து வடிவேல் அவர்களும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, இதில் என்ன தப்பு? ஏன்னா வந்து எல்லா காமெடி நடிகர்களும் இப்போ வந்து ஹீரோவாக தான் நடித்து கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி வடிவேலும் நடித்தால் என்ன தவறு அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் தான் வந்து ஒரு பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது வடிவேல் அவர்கள் வந்து காமெடி கதாபாத்திரத்தை விட வந்து ஹீரோ நடிப்பதற்கு அதிகமான சம்பளம் வந்து கேட்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஈவன் வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு சின்ன ரோல் வந்து பண்ணணுன்னாலுமே அந்த திரைப்படத்துக்காக வந்து பதினைந்து கோடி ரூபாய் வந்து வடிவேல் வந்து கேட்குறாங்களாம். சமீபத்தில் கூட ஒரு தயாரிப்பாளர் வந்து வடிவேல் கிட்ட வந்து படத்துக்காக வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து வடிவேல் அவர்கள் வந்து ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரம் நடிப்பதற்கு வந்து பதினைந்து கோடி ரூபாய் அந்த சம்பளமாக வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே வந்து வெறும் வந்து பன்னெண்டு கோடி ரூபாய் தான். வடிவேல் அவர்கள் இவ்வளவு சம்பளம் கேட்ட உடனே வந்து ஷாக் ஆகி அவங்க வந்து வெளியவே போயிட்டாங்களாம். ஸோ அதனால் வடிவேல் வீட்டு முன்னாடி வந்து எந்த தயாரிப்பாளரும் இது வரைக்கும் வராமல் இருக்காங்க. அதனால தான் வந்து வடிவேல் அவர்களோட படங்கள் வந்து ரொம்ப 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 ரேரான படங்களாக வந்து கொண்டு இருக்கு. ஸோ இதனால் வந்து வடிவேல் ரசிகர்கள் சற்று சோகத்தில் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.